வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லா அப்பா அம்மாக்களுக்கும் தாத்தா பாட்டி அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வயசு அதிகரிக்க அதிகரிக்க கால்களில் பலவீனம், முழங்கால் வலி, நடக்க சிரமம், படிக்கட்டில் ஏற முடியாத நிலை, சீக்கிரமாகவே சோர்வு, இது எல்லாமே நம்மள பலருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னென்னா, மாத்திரை இல்லாமல் எந்த ஒரு ஊசியுமே இல்லாமல் வீட்டிலே தயாரிக்கக்கூடிய சில உணவுகள் மூலம் உங்களுடைய கால்களை வலுப்படுத்த முடியும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் 8 சக்தி வாய்ந்த வீட்டில் தயாரிக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது இளைஞிகள் இருந்தால் இதை உங்களுடைய பெற்றோர்களுக்கு, உங்களுடைய தாத்தா பாட்டிகளுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். முதலாவது எலும்பு சூப்பு தாங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுடைய எலும்புகளுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. வயதானவர்களுடைய கால்கள் பலமாக இருக்க முதல்ல செய்ய வேண்டிய ஒரு உணவு அப்படின்னா அது எலும்பு சூப்பு தான். ஏன் எலும்பு சூப்பு ரொம்ப முக்கியம்னா, அதில் கால்சியம் அதிகமாக இருக்குது, கொலாஜன் நிறைய இருக்குது. மூட்டுகளோட இணைப்புகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த எலும்பு சூப்பு உதவி பண்ணுது. முழங்கால் வலியை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ இதை நீங்கள் எப்படி தயாரித்து சாப்பிட்னா, நாட்டுக்கோழி இல்லைன்னா ஆட்டுக்கால் எலும்பு இதை யூஸ் பண்ணுங்கள். இதில் இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நீங்கள் சூப்பாக தயாரித்து நீங்கள் சூப்பாக எடுத்துக்கிறணும். எப்படி நீங்கள் சாப்பிடணும்னா, வாரத்தில் 2 இல்லைன்னா 3 முறை வந்து நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இரவு நேரத்தில் குடித்தா இன்னுமே சிறப்பு அதிகமாக கிடைக்கும். 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அமிர்தமாக செயல்படும். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 40 வயதை எட்டிட்டாவே இடுப்பு வலி, முழங்கால் வலி, தோள்பட்ட வலி அப்படின்னு பலவிதமான எலும்புகள் சார்ந்த எலும்புகள் தேய்மான பிரச்சனைகள் இதெல்லாமே இயர்லியிலே வந்துடுது. ஸோ இதை சரி செய்ய நீங்கள் அடிக்கடி ஆட்டுக்கால் சூப்பு இல்லைன்னா நாட்டுக்கோழி சூப்பு வந்து எடுத்துக்கிறணும். அடுத்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா அதுதாங்க எள்ளு, எள்ளு கஞ்சி. இதை வந்து நம்ம இங்கிலீஷில் ஜீசேம் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம பிளாக் கலரில் இருக்கல கருப்பு எள்ளை தான் நம்ம எடுக்க போகிறோம். இதில் கருப்பு வெள்ளை ரெண்டு இருக்குது. ஆனால் நம்ம கருப்பு எள்ளை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுதான் உங்களுடைய கால்களுக்கு பல மடங்கு சக்திகளை கொடுக்கக்கூடியது. எள்ளில் அப்படி என்ன பயன் இருக்குன்னா, இது வந்து கால்சியத்தோடைய பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குது எள்ளு. இது நரம்புகளை பலமாக்க உதவி பண்ணுது, எலும்புகளை உருவாக்குறது. அந்த எலும்புகள் வந்து அரிச்சு போகிறத தடுக்கிறதுக்கு இந்த எள்ளு பயன்படுது. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வயசானவர்களுக்கு ஆஸ்ட்ரோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு நோய் வந்து வருது. ஸோ அதை வராமல் தடுக்கிறதுக்கு, பாதுகாக்கிறதுக்கு எள்ளு பயன்படுது. நம்ம ஊர்களில் பழங்காலத்தில் தாத்தா பாட்டிகள் எல்லாரும் என்னென்னா எள்ளை தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதனால தான் அவங்க 100 120 வயசு வரைக்கும் எலும்பு ஆரோக்கியமோடு நீண்ட நடை போட்டு நடந்து வாழ்ந்துட்டு போனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எள்ளுங்கிற ஒரு உணவையே மறந்து போயிட்டோம். ஸோ கண்டிப்பாக உணவில் எள்ளை சேர்க்கணும். இந்த எள்ளு கஞ்சி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். எள்ளு, கருப்பு எள்ளு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. அரிசி 1 டீஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. இது கூட நீங்கள் தேங்காய் பால் இல்லைன்னா பால் வந்து ஆட் பண்ணி செய்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எள்ளை 2 ஸ்பூனையும் அரிசி 1 ஸ்பூன் எடுத்தோம்ல, அதை நல்லா லைட்டாக வறுத்துருங்க. அரிசியும் கருகாமல் வறுத்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்கிறோங்க. அரைச்சதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதை ரெண்டையும் போட்டுட்டு அரைச்ச அந்த ஃபுல் பவுடரையும் போட்டு அது கூட நீங்கள் பாலோ இல்லை தேங்காய் பால் இருந்துச்சுன்னா தேங்காய் பாலை ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு கிண்டி நீங்கள் கஞ்சி பதத்துக்கு நீங்கள் எடுத்து சாப்பிடணும். இந்த மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளை 2 ஸ்பூன் எடுத்து அரிசி 1 ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து ஒரு கிளாஸில் போட்டுட்டு சுடு தண்ணி ஒரு கிளாஸ் வந்து எடுத்து ஊற்றி அதை கலக்கி நீங்கள் அப்படியேவும் குடிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படி சாப்பிட வேணால் இந்த காலை உணவாக நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கால்கள் நல்லா பலமாக ஆரம்பிச்சிடும். பல வயதானவர்களுக்கு இதை குடித்தா நடக்க சுலபமாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த எள்ளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அடுத்து மூணாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரைன்னு சொல்லி நீங்கள் அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. முருங்கைக்கீரை இல்லாத வீடே இல்லை. ஆனால் இதனுடைய அருமை பல பேருக்கும் தெரியாமல் இருக்குது. முருங்கைக்கீரையோட பயன்கள் என்னென்னா விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கால்சியம் இருக்குது. இது உங்களுடைய தசைகளை பலமாக வச்சுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை பயன்படுது. கால்களில் ஏற்படக்கூடிய அந்த நடுக்கத்தை குறைக்கிறதுக்கு முருங்கைக்கீரை பயன்படுது. வயதானவர்கள் 60 வயதை கடந்த உடனே கை கால் நடுக்கம் ஏற்படும். ஸோ இந்த நடுக்கத்தை குறைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வீட்டு வைத்தியம் அப்படின்னா அது முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையெல்லாம் சூப் வச்சு நீங்கள் குடிக்கலாம். இல்லைன்னா முருங்கைக்கீரையை நம்ம இட்லி நிழலில் உலர்த்திட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முருங்கைக்கீரையை போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை வறுத்து அதை பவுட்ராக்கி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோங்க. தினமும் அதாவது வாரத்தில் 3 முறை நீங்கள் எடுக்கணுமில்ல. ஸோ அப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் சுடு தண்ணியில் 1 டீஸ்பூன் முருங்கை பவுடரை எடுத்துகிட்டு அதை நல்லா கலக்கி நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லை என்னால் வாரத்தில் 3 முறை என்னால் வந்து முருங்கைக்கீரையை சமைச்சு நான் பொரியல் பண்ணி சாப்பிட முடியும், என்னால் சூப் செஞ்சு குடிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி செய்யலாம். ஸோ எனக்கு அந்த மாதிரி செய்ய எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் முருங்கைக்கீரை பவுடரை சுடுதண்ணியில் போட்டு கலஞ்சு குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். ஸோ சர்க்கரையும் ரத்த அழுத்தமும் உங்களுக்கு கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ முருங்கைக்கீரை ஈஸியாக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. இதை நீங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கும், எதிர்த்த வீட்டில் இருக்கும், ஏன் உங்கள் வீட்டிலே இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களுடைய கால் வலி, கால் நடுக்கம் எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கால் வலிக்காக 1000, 2000, 3000, 4000ன்னு சொல்லிட்டு காசை அவ்வளவு செலவு பண்ணி, ஏன் 1 லட்சம் 1 கோடி கூட சில பேர் செலவு பண்ணி மாத்திரை மருந்து அது இதுன்னு வாங்கி வலி ஊசி போடுவாங்க, தைலம் தேய்ப்பாங்க, ஆனால் எதுவுமே சரியாகாது. அப்போதைக்குன்னு வலி போன மாதிரி இருக்கும், திருப்பி வலி வந்துடும். ஆனால் நீங்கள் முருங்கைக்கீரையை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வாங்க, உங்களுடைய அந்த கால் வலி எல்லாமே சரியாயிரும். அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா நாட்டுக்கோழி முட்டை, அடுத்து நெய்யுங்க. வயதானவங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ சக்தி முட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் அதிக அளவில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. உங்களுடைய தசைகளை வலுப்படுத்துறதுக்கு இந்த நாட்டுக்கோழி முட்டை உதவி பண்ணுது. கால்களுக்கு அது சக்திகளை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுது. எப்படி இதை சாப்பிட்ணுன்னா வாரத்தில் 3லேருந்து 4 நாட்கள் மட்டும் நீங்கள் முட்டையை சாப்பிட்டா போதும். அதுவும் எந்த முறையில் சாப்பிட்டா உங்களுக்கு நன்மை கொடுக்கும்னா வேக வச்ச முட்டை தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுக்காக முட்டை சாப்பிட சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி பொரிச்சு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வேக வச்சதை மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். இது கூட நீங்கள் சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன் இன்னமும் அதிகமாகும். கொலஸ்ட்ரால் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு கொலஸ்ட்ரால்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாரத்துக்கு 3லேருந்து 4 நாள் நாட்டுக்கோழி முட்டை நெய் நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறலாம். சேர்க்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக சேர்க்காதீங்க. 1 டீஸ்பூன் நெய் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறங்க. அடுத்து அஞ்சாவது உணவு என்னென்னா பால் மற்றும் மஞ்சள், இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றது. இது நம்மளுடைய பாட்டி வைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். மூட்டு வலியை குறைக்கிறதுக்கும் கால்களில் ஏற்படக்கூடிய அந்த அலர்ஜியை குறைக்கிறதுக்கும் நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கும் இந்த பால் ப்ளஸ் மஞ்சள் வந்து உதவி பண்ணுது. இதை நீங்கள் எப்படி குடிக்கணும்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சூடான பாலில் ஒரு லைட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து போட்டுட்டு நீங்கள் அதை கலக்கிட்டு தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். தினமும் நீங்கள் குடிக்கிறதுனால உங்களுக்கு கால் வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்ம அடுத்து ஆறாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா அதுதாங்க கம்பு கஞ்சி. இப்போ இருக்கிற டெக்னாலஜி காலத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளுமே நம்மளுடைய கால்களை பலவீனமாக ஆக்குது. ஆனால் கம்புங்கிறது நம்மளுக்கு இயற்கை கொடுத்த ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இயற்கை சக்திகள் நிறைந்த ஒரு உணவு. கம்பை சாப்பிட்டா நீங்கள் கம்பு இல்லாமல் 60-90 வயசுலேயும் நடக்கலாம். அதுதாங்க கம்போட ரகசியம். கம்பு பயன் என்னென்னா எலும்பு பலத்தையும் நீண்ட நேர சக்தியையும் கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுது. உங்களுடைய வயிறை லைட்டாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். நீங்கள் எப்போ அந்த கம்பை சாப்பிட்ணுன்னா காலை உணவாக நீங்கள் வாரத்தில் 2லேருந்து 3 முறை சாப்பிட்டா போதும். இதை கஞ்சியாக தான் சாப்பிடணும். அதுதான் உங்களுக்கு வேகமாக செரிமானத்தை கொடுக்கும். ஸோ கஞ்சி பதத்தில் நீங்கள் கம்பை ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கம்பு சாப்பிட்டவன் கம்பு இல்லாமல் நடக்கலாம். அடுத்து ஏழாவதாக பார்க்கக்கூடிய ஒரு உணவு என்னென்னா பாதாம் அக்ரூட். அதாவது அக்ரூட்டுங்கிறது வால்நட்டு தாங்க. இது வந்து உங்களுடைய நரம்புகளை வந்து பலமாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஏன்னா 60 வயசுக்கு மேலே நரம்புகள் ரொம்ப வீக்காயிரும், நரம்பு பலவீனம் இழந்துரும். ஸோ உங்களுடைய நரம்புகள் வந்து பலமாக இருந்தால் தான் உங்களுடைய கால்கள் வந்து பலமாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையானது தான் பாதாம் அண்ட் வால்நட்டு. இதனுடைய பயன்கள் என்னென்னா, நரம்புகளை சக்தியை மேம்படுத்துறதுக்கு பயன்படும், அந்த கால் நடுக்கங்களை எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு பயன்படும். உங்களுடைய மூளை கால் ரெண்டுக்குமே வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த பாதாமும் வால்நட்டும். இது எப்படி சாப்பிடணும்னா, இரவில் ஊற வச்சுட்டு காலையில் 2 பாதாமும் ஒரு அக்ரூட்டையும் நீங்கள் எடுத்து சாப்பிடணும். தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடணும். பாதாமை தோல் நீக்கி பாதாம் தான் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்து எட்டாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னா சுண்டல், பருப்பு வகைகள் தாங்க. பயறு வகைகள் உங்களுடைய தசை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, அயன் அதிகமாக இருக்குது. சோர்ந்து போன கால்களுக்கு மிகவும் சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த பருப்பு வகைகள் தான். ஸோ வாரத்தில் 2 இல்லைன்னா 3 முறை சுண்டலை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதாவது நம்ம என்ன சுண்டல்னு என்ன சொல்கிறோம், கொண்ட பயிறு, அதை வந்து என்ன மூக்கு கடலைன்னு சொல்லுவாங்க ஒரு சில பகுதிகளை. இந்த கொண்ட பயிரை நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு இதை அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. வேக வச்சதை சாப்பிடுங்க, தாளித்து சாப்பிடாதீங்க. ஏன்னா எண்ணெய் தேவையில்லை. எண்ணெயை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு உடல்நலத்துக்கு கேடு. ஸோ முடிஞ்ச அளவு எண்ணெயெல்லாம் குறைச்சிக்கிறங்க. அடுத்து வந்து பச்சை பயிறு, பாசிப்பயிறு, இதுவும் ஒரு சிறந்த உணவு. இதையும் ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சுட்டு சாப்பிடுங்க. வாரத்தில் 2 இல்லை 3 முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயிர் வகைகள் இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிற பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களையும் நான் இப்போ சொல்கிறேன். இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வேகமாகவே உங்கள் கால்கள் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும், பலமாகும். இதுக்கு நீங்கள் தினமும் 10 நிமிஷம் மெதுவாக நடைப்பயிற்சி பண்ணணும். தரையில் கால்களை நீட்டி உட்காருங்க. தரையில் உட்கார்ந்து முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க. டைனிங் டேபிளில் சாப்பிடாதீங்க. தரையில் உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய செரிமானம் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். அதிகமாக சர்க்கரை, ஜங்க் உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், உப்பு, ஜீனி இது எல்லாத்தையுமே நீங்கள் குறைச்சிக்கிறங்க. போதுமான அளவு தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 லிட்டர் தண்ணி குடிச்சிங்கன்னா நீங்கள் நோய் இல்லாமல் 100 வயசு வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ நண்பர்களே, வயதானால் பலவீனம் வரும், ஆனால் அது வந்து கட்டாயம் கிடையாது. சரியான உணவுகளையும் சிறிய பழக்க வழக்கங்களையும் நீங்கள் மாற்றினா உங்களுக்கு வலுவான கால்களும் கிடைக்கும், ஆரோக்கியமான உடலும் கிடைக்கும். இந்த 8 உணவுகளை உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி உள்ள ஆரோக்கியமான வீடியோகளுக்கு வேணும்னா எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நலமுடன் இருக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.